வணக்கம். இதனால நாம வந்து மேக் மிஷன் அப்படிங்கிறவரு என்ன சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்கான்னே பாப்போம். சின்ன பையன், பொடி பையன், அந்த எஜுகேட்டட் அன்எஜுகேட்டட் பீப்புள் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத பார்க்கலாமா? பாருங்க.
தான் இந்த வீடியோ பதிவு. ஆகையால் அவர் தயவு கூர்ந்து மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. மனம் திரும்புவார் என்று நம்புகிறோம்.
மனம் திரும்புவதற்காக நீ எல்லாம் நீ சொல்ல வேண்டாம்ப்பா. அது மனம் திரும்புவதும் மனம் திரும்பாததும் ரட்சிப்பு அடைவதும் அடையாததும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. யார் ரட்சிக்கப்படக்கூடும், யார் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியும் அப்படிங்கிற காரியங்கள் இயேசுக்கும் எனக்கும் உண்டான காரியமாக இருக்கிறது. அதனால நீ கவலைப்படாத. ஆனா அந்த ரெட்டனாக்குள்ள துபாக்கூர் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த டுபாக்கூர் என்ன சொல்லியிருக்கா, அதாவது பிரவீனிடம் சம்பந்தமாக இருக்கு இல்லையா? அப்ப சொல்லும் போது யாருக்கு முட்டு கொடுத்து யாருக்கு என்ன பண்ணிருக்கா அப்படிங்கிறத கேட்கிறீங்களா? கேளுங்க.
என்று சொல்லி நான் சொல்லி இருக்கும்போது ஒருவர் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அது எப்படி நீ நியாயந்திருக்கலாம், மோகன் சி லாசரஸ் ரட்சிக்கப்படாதவர் என்று எப்படி சொல்லலாம் என்றெல்லாம் பொங்கி இருந்தார்.
அதே போல தான் இப்போ மோகன் சிலாசரசுமே வந்து கூறுவார்கள், இவங்களாம் முதல்ல ரட்சிக்கப்படலை அப்படின்னு வந்து இவங்க வந்து சொல்லுவாங்க. அது மோகன் சில்லாசரசுக்கும் கடவுளுக்கும் உள்ள பர்சனல் காரியம். அதில் போய் நீங்க ஏன்ப்பா தலையிடுறீங்க? அது இவங்களே வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துக்கிடுவார்கள்.
ஆகவே
இதே வாய்தான் இப்ப என்ன சொல்லுதுன்னு கேளுங்க.
லாசரஸை நோக்கி கேட்கிறேன், உங்களிடத்தில் ரட்சிப்பின் வசனம் செயல்படுகிறதா? உங்களிடத்தில் ரட்சிப்பின் ஆவி செயல்படுகிறதா?
மோகன் சில்லாசரசுக்கும் கடவுளுக்கும் உள்ள பர்சனல் காரியம். அதில் போய் நீங்க ஏன்ப்பா தலையிடுறீங்க? அது இவங்களே வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துக்கிடுவார்கள்.
ரெண்டு ஓக்களை சொல்றது, ரெண்டு ஓக்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிரவீன் டினோ அப்படிங்கிறவர் ஒரு கள்ள போதகன், அப்படிப்பட்ட போதகன், இப்படிப்பட்ட பாதகன், அந்தி கிறிஸ்து, குருத்துவ கொள்கைக்கார அப்படிங்கிற மாதிரி அப்படியே அப்படியே அதாவது நேரத்துக்கு நேரம் பச்சோந்தியாக மாறும் ஒருத்தன். அவனை வந்து தன்னை நிலைப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி யார் கூடயும் பழகுவான். கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் இதாயிட்டோம்னு வைங்க, அவன் கொஞ்சம் பெருசாயிட்டான்னு வைங்க, இத்தனை பேரையும் பிரவீன் டினோவாது யாராவது தூக்கி தட்டி விட்டு போயிடுவான். சரிங்களா? அப்படிப்பட்டவன் தான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க கூட வந்து சேர்றது என்னப்பா, அவரு திருத்துவ கொள்கைக்காரர், நானும் திருத்துவத்தை நம்புறேன், ஏன்னா பைபிள் அப்படிதான் இருக்கு. சரியா? திருத்துவ கொள்கைக்கார, அதுக்கார இதுக்கார அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்த ஸ்டேட்மெண்ட் அவரையே திட்டிட்டு அவங்க கூடயே நண்பராக இருக்கிறது. எப்படிப்பட்ட காரியங்கள் பாருங்க. அப்போ ஒரு விஷயத்த சாலிடா அந்தி கிறிஸ்து அப்படின்னா எதிர் கிறிஸ்துக்கள் அப்படின்னு பொருள். இப்ப எதிர் கிறிஸ்துக்காரர்கள் லோடு எப்படி நீ பயணிப்பாய் அப்படின்னு கேட்டதுக்கு தான் ஒரு ஆடியோல சொல்லிடுறேன், என்ன சொல்றான்னு கேளுங்க.
திருத்துவ கொள்கைக்காரரு அவரு, திருத்துவ கொள்கைக்காரரு எப்படி சேர்ந்தீங்க?
சரி.
ஒன்னா நம்பிக்கை அவரு வந்து ஒரு தவளையின் ஆவியுடையவர், எப்படி சேர்ந்தீங்க?
அது பிரதர்
எப்படி அவர்கிட்ட பேசுவீங்க?
அது பிரதர் அது கிடையாது. ஒரு விஷயத்துல
இல்ல, இல்ல, இல்ல. துர்போதனையாளர்களோடு ஒருமித்து போவீங்கன்னா அது உடன் பங்காளியா தானே இருக்கீங்க.
பிரதர் பிரதர் அப்படி கிடையாது பிரதர்.
அப்ப நீங்களும் போலியான ஆள் தானே?
அப்படின்னா ஒரு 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 விஷயத்துல நேர்மையா இருக்காங்கன்னா அந்த விஷயத்துல வந்து ஒத்து போகலாமே.
ஓ அப்படியா? அப்போ அப்படி வேதம் சொல்லுகிறதா?
ஆமா.
பாத்தீங்களா? அதாவது கொஞ்சம் சின்ன விஷயத்துல அவர் வந்து நேர்மையா இருந்தாருன்னா சேரலாம் அப்படின்னு எங்க வேதத்துல இருக்கு?
அப்போ இரு நிலைப்பாடாக பயணிக்கிறார் இந்த மேக்மிசன் அப்படின்னு சொல்லப்படுகிற நபர். புரியுதுங்களா? இரு நிலைப்பாடா இருப்பான். அதுக்கப்புறம் நம்ம கூட சேருவான், நம்ம கூட சேர்ந்துட்டு நம்ம கூடயே இது பண்ணுவான், வைப்பான், வளரும் வரைக்கும். அது வரைக்கும் செம்மையா இருந்தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, வீடியோவே வியூஸ் போகல. 7-8 சேனல் வச்சிருக்கான். மேக்கு மியூசிக்கலு, அதுக்கப்புறம் மேக் மிஷின் சொல்லிட்டு இது என்ன சொல்றது, கல்லு கடை விளம்பரம், கல்லு இறக்குறது, இந்த மாதிரியான விளம்பரம், காக்கா கோழி இந்த மாதிரியான விளம்பரங்களுக்கு ஒரு சேனலு. அதுக்கு அடுத்தாக்குல இன்னொரு சேனல், அது 2500 தான் இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்றா, ஜான் ஜெபராஜை குறித்து சம்பந்தமா நான் வீடியோ போட்டோடனே இவங்கெல்லாம் சம்பாதிச்சாங்க, அதை சம்பாதிச்சாங்க, இதை சம்பாதிச்சாங்கன்னு அப்படியே ஒரு பொறாமப்பட்டு பொறாமப்பட்டு மண்டையில இருக்கக்கூடிய முடியை ஊராத்தி பிச்சுக்கிட்டான். பிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவனுங்களை சொல்லி பிரயோஜனம் இல்ல, நாம ஜான் ஜெபராஜை குறித்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜான் ஜெபராஜை குறித்து அதிகமாய் பேசினவன் தான் அந்த மேக் மிஷன்ங்கிறவன். அப்படியும் பேசிக்குவான், இப்படியும் பேசிக்குவான். காரியம் ஆகணும், அவன் இதாகணும் அப்படின்னு சொன்னா ஒருத்தர் கூட முன்கலாவான், ஒருத்தர் கூட இதாயிருவான். கொஞ்சம் மண்டை கோளாறு ஆச்சுன்னா ஒருத்தரை சேர்ப்பான், ஒருத்தரை இது பண்ணுவான், வைப்பான். புரியுதுங்களா? 2 மாசம் தான் அவனுக்கு நண்பனா இருக்க முடியும். 2 மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயோ சரியில்லப்பா அப்படின்ட்டு விலகிறது. 2 மாசம் வரைக்கும் அப்படியே அப்படியா அப்படியா அப்படிங்கிற மாதிரி மனம் திருப்பிட்டீங்களா, அதை திருப்பிட்டீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் அத யாரு இந்த வாத்தியார், கோயில்ராஜ் வாத்தியாரா இல்ல யாருன்னு தெரியல, அந்த வாத்தியாரு கூப்பிட்டு வந்து இயேசுவே ஸ்தோத்திரம், ரட்சிக்கப்படக்கூடுமா, ரட்சிப்பை இழக்க முடியுமா அப்படி இப்படின்லாம் வீடியோவை போட்டாயா. போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்டயே சண்டையை போட்டு அவரை தாட்டி விட்டான். இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவரு ஜஸ்வின், அவரும் பேரும் ஜஸ்வின் தான். அவரு நல்ல மனுஷன். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நற்போதகம்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல், நற்போதகம் யூடியூப் சேனல். அந்த யூடியூப் சேனலை கூட்டு வந்து அவர்கிட்ட எல்லாம் டிஸ்கசிங் பண்ணி எல்லா காரியங்களையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவரு கூடயே சண்டை போட வேண்டியது. இதை வழக்கமா வச்சுக்கான். அவன் ஃபேமஸ் ஆகிறதுக்காக வேண்டி இப்படி பல காரியங்கள் இது பண்ணிக்கிறது. இப்போ மக்கள் மத்தியில இவன் யாருன்னே தெரியாது, இந்த மேக்மிஷன்ங்கிறது யாருன்னு தெரியாது. நாம போனோம், நாம போயிட்டு ஜார்லஜே சம்பந்தமா இருக்கும் பொழுது அப்பொழுது அவனை கனெக்ட் பண்ணோம். கனெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் இவனை வெளியே தெரியும், இவன் யாருன்னே தெரியும். இந்த தீஞ்சு போன மண்டைய, டயர் மண்டைய யாருன்னே தெரியும். அது போக இவனுக்கு யூடியூப்னா என்ன அப்படிங்கிற கான்செப்டே தெரியாது. பைசாவை போட்டு சில வியூஸ்களை எடுக்கக்கூடியவன் இவன். பைசாவை போட்டுறது, பைசாவை போட்டு வியூஸ் எடுத்து ரெண்டா சப்ஸ்கிரைபர் எடுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் பல காரியங்கள் எது உண்டோ அதை அப்படியே பண்ணிக்கிட்டு இவன் வந்து ஆரம்பத்திலே என்கிட்ட சொன்னான், நம்ம வந்து ரீசார்ஜுக்காக வேண்டியாவது நம்ம இது பண்ணுவோம் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வேற மாதிரி பேசுவான். புரியுதுங்களா? இவன் ரெண்டத்தனையான ஒரு ஒரு டூ பேடான ஒரு மனுஷன்.
ரொம்ப பயங்கரமான ஆளு. அதாவது ஒருத்தரை பிளேம் பண்ணி கெட்டவனாக்கி அதுல உயர்றதுக்கு பாக்குறான். இவன் மட்டும்தான் பரிசுத்தவான் அப்படின்னு சொல்றான். ஆனா இவனுடைய சரீரம் முழுவதுமாக என்ன சொல்றது அப்படின்னா விக்கிரக ஆராதனை, நரகலான விக்கிரக ஆராதனை. அவன் கிட்டத்துல போனாலும் நரகலான வாடை அடிக்கும். அதே போல அவனுடைய சிந்தனை பூரா நரகலான காரியங்கள், எதையாவது ஒரு இதுல சக்சஸ் பண்ணணும் அப்படிங்கிற காரியத்துலதான் அப்படி முனைப்பு காட்டி ஒவ்வொன்றையும் அவன் இது பண்ணிட்டு இருக்கான். அன்எஜுகேட்டட் ஃபெலோஸ், சரியா? ஒரு இளவும் தெரியாது. பிபிலிக்கலாவும் அவன் டிஸ்கசிங்ல எல்லாம் வரவே இது பண்ணவே முடியாது. ஓடிடுவான், தெரிச்சு ஓடிடுவான். இந்த வசனத்துக்குலாம் என்னடா இணை வசனம் அப்படின்னு கேட்டவன் தெரிச்சு ஓடிடுவான். சரிங்களா? நம்ம கிட்ட பேசும்போது இவரை குறித்து போடுங்க. அதாவது அவர் வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருப்பார், லூத்ரன் சர்ச்சில இருந்து ஒருத்தர் வந்தாரு. வந்து டிஸ்கசிங்லாம் வீட்டுக்கு கூடுற மாதிரி பண்ணிக்கிட்டு அப்படி இவனால பண்ண முடியாது. இவன் தெருப்பிரசங்கமா போனா தானே, அதாவது வேற எங்கேயாவது போனா தெருப்பிரசங்கங்களுக்கு போகணும் வைக்கணும், இல்ல யாராவது கூப்பிட்டாலும் போகணும் வைக்கணும். அதனால வச்சு போக முடியாது, போகவும் மாட்டான். வீட்டை விட்டு வீட்டை டயர் தேய்ச்ச மாதிரி வீட்டை இது பண்ணிக்கிட்டு இருப்பான். எப்படி பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி காலத்துக்கு ஏற்ப பச்சோந்தி மாதிரி வாங்கிக்குவான். பிரவீன் டினோவை திட்டிக்கிடுவான், அவர் கூடயே சேர்ந்துக்கிறது. இப்படித்தான் அந்த ஒரு ரெட்டத்தனியான ஒரு காரியங்கள் ஊடாக இருக்கிறான். அதே வேளையில நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு வீடு இருக்கிறது, அதை நான் வந்து போடுறதுக்கு எனக்கு சம்மதம் இல்லை. அதே போல தமிழ் கிறிஸ்டியானிட்டிங்கிறது ஒரு இது இருக்கு, ஒரு எத்திக்ஸ் இருக்கு. அந்த எத்திக்ஸ்ல இந்த குடிகார பயல்களை இவர்களெல்லாம் வச்சு இது பண்ண முடியாது, போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல தான் நான் இருக்க வைக்கேன். அது போக காலம் வரும் என்றால் கண்டிப்பாக வீடியோ பதிவை சாலிடாக போடுவோம். இந்த மாதிரியான மாய்மால டுபாக்கூர்களுக்கும் மாய்மால பயலுக்கும் கவனமா இருங்க. இவன் ஒரு ஜாதி வெறியனாக கூட இருக்க முடியும், சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா சில கோர்ஸுகள் எல்லாம் பாக்குறோம், பயங்கரமான ஆள், ஜாதி வெறியோட தான் இருப்பான், பல காரியங்கள் இருக்கும், தன்னை நீ ஒரு டீசெண்டா காட்டிக்குவான். ஆனா பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிறது பூரா நரகலான விக்கிரக ஆராதனை, நரகலான ஒரு மனுஷன் இவன். சரிங்களா? இந்த மேக் மிஷன்ங்கிறவன், இவனுக்கு கவனம் செலுத்துங்க. இவனுடைய போதகம், இவன் போதகனும் கிடையாது, இவன் எதையுமே தெரியாத ஒரு பையன், வேதமே தெரியாது, இயேசுவே தெரியல. அப்படிங்கும்போது இவன் எப்படி சொல்ல முடியும்? இவன் போதையானவன் அப்படின்னு சொல்லலாம். போதையானவன், மரகலண்டவன். ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் அவன் யோசனை பண்ணிக்கிட்டே போகக்கூடிய ஒரு மரகலண்ட மனிதன், ஹீட்டு நிறைஞ்ச மனிதன் அப்படின்னு சொல்லலாமா? அப்படிப்பட்ட மனிதனாகத்தான் இந்த மேக் மிஷன் என்பவன் செயல்படுறான். அதாவது பொறாமை, பொறாமை, அடுத்தவங்க மேல பொறாமை, அடுத்தவங்களுக்கு வியூஸ் ஆயிட்டுனா பொறாமையிடும், அடுத்தவங்களுக்கு ஏதாவது இதாயிட்டு அப்படின்னு சொன்னா உடனே பொறாமை பிடித்தவன் தான் இந்த மேக் மிஷன் என்கிறவன். சரிங்களா? ஆமா, அதாவது ரெட்டத்தனியான நிலைப்பாடு இருக்கக்கூடாது. அப்ப என்ன சொல்வதற்கு இவன் தகுதியா இல்லாத நபராகத்தான் இருக்கிறான். புரியுதுங்களா இல்லையா? ஒரு விஷயம் நான் போடுறேன், அது எந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையிலும் நான் போடுறதில்லை. அது போனா போகுது, போகாட்டா போகுது, வியூஸ் போனா சரி போகாட்டாலும் சரி, நான் வீடியோ போடுறதே போடுவேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் என்னை ஆவலாக பார்க்கிறவர்கள் பார்க்கட்டும், மற்றவர்கள் அதுதான் நான் சொல்றேன். என்னுடைய வாழவர், என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள், என்னுடைய என்னது என்னை வந்து நான் வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க அப்படின்னு இவனே மாதிரி சப்ஸ்கிரைபர் பிச்சை எடுக்கல, எதையுமே இது பண்ணல. என்னை நம்பி என்னை பார்த்து அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு அபரிவிதமாக என்ன ஒரு நண்பர்களாக என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. சப்ஸ்கிரைப் ஆகிய உங்களுக்கு நான் நன்றி செலுத்துறேன். நீங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஏன்னா நான் கேட்கவே இல்லை, ஆனாலும் எனக்கு மதிப்பு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அந்த நபர்களுக்காக, அந்த சகோதர சகோதரிகளுக்காக நான் என்ன பண்றேன் அப்படின்னா என்னுடைய வீடியோ போடுகிறேன். புரியுதா இல்லையா? எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. எந்த விஷயமும் இதுல சம்பாத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததே இல்லை. எனக்கு சம்பாத்தியம் பண்ணணும்னா 1008 வழிகள் இருக்கு, பயங்கரமான வேலைகள்லாம் இருக்கிறது. சரியா? இதுலதான் நான் சம்பாத்தியம் பண்ணணும், உன்னைய மாதிரி இருப்பான் மத்தவன் இருப்பான் அப்படின்னு நீ நினைக்காத. மேக் மிஷன் வேற ஒரு பதிவு.